ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நான் எப்படி 2014லேருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட 30-35 பவுன் வந்து நான் வந்து சிட்டு போட்டே வாங்கியிருக்கேன். ஸோ அதில் வந்து எப்படி வாங்கியிருக்கேன்றத டிப்ஸு, நான் என்னென்னலாம் ஜுவல்லரி வாங்கியிருக்கேன்றதுக்கான வீடியோ இருக்குது. ஏற்கனவே ஒரு வருஷத்தில் நான் 2.5 பவுன் எப்படி சேர்த்தேன், இந்த வருஷத்தில் எப்படி 11 பவுன் வாங்கினேன், அந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ நான் வந்து லாங் டேர்மில் நான் இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணது எப்படி அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ஷேர் பண்ணலாம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்கான வீடியோவாக தான் இருக்கும் இது. நான் எப்படி இந்த 30-35 பவுன் சேர்த்தேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன்னு நான் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஸோ that உங்களுக்கும், நீங்கள் கூட இப்போ வீட்டில் அந்த மாதிரி என் சுச்சுவேஷனில் யாராவது இருக்கீங்கன்னா கவலையே படாதீங்க, சொல்கிறவங்க சொல்லிட்டு போகட்டும். நான் இந்த மாதிரி ஜுவல்லரி சேர்க்கறதுனால பண பைத்தியம், நகை பைத்தியம், இந்த மாதிரி நேம் டேக்லாம் நான் நிறையா வாங்கியிருக்கேன். இன்க்ளூடிங் என்னோடய ஹஸ்பண்ட் கூட வந்து சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் வந்து கஷ்டமாக இருந்தாலும் நான் அதெல்லாம் கவலையே படுறதில்ல. நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு கவலையே படாதீங்க. அதே மாதிரி ஓவர் நைட்டில் நம்ம எதையுமே வந்து சேர்த்துற முடியாது. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு சேர்க்கணும். ஸோ நான் இந்த 2014லேருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய மிச்சம் பண்ணியிருக்கேன். ஆரம்பத்தில் நான் வந்து செலவு பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் சேர்க்கணும்னு நான் முடிவு பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன். எதுலலாம் நம்ம சிக்கனம் பண்ணலாம் அப்படின்லாம் பார்த்து நான் பண்ணியிருக்கேன். அதனால தான் அந்த ஒரு முயற்சி எடுத்ததுனால தான் நான் இன்றைக்கி இவ்வளோ சேர்த்துருக்கேன்னு எனக்கே என்ன நினச்ச கர்வமாக தான் இருக்குது. அதனால நீங்களும் வந்து கவலைப்படாதீங்க. உங்ககிட்ட பெரிய அமௌண்ட் இல்லைன்னும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. யார் என்ன எப்படி சொன்னாலும் அதை பற்றி கவலையே படாதீங்க. என்ன அவங்க கஞ்சத்தனம்னு சொல்லுவாங்க, என்னென்ன பேர் வைக்கணுமோ எல்லாமே தான் வைப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் கவலையே படாதீங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரையும் எந்த இதையும் இதை காதில் போட்டுக்காமல் உங்களோட எய்ம் என்னவோ அதை மட்டும் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் சேமிக்க ஆரம்பிங்க. உங்ககிட்ட ஒரு 20 பவுன் கூட இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு தங்கத்தில் மட்டும் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நிறைய பேர் இப்போ வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க, ஆர்டியில் போடுங்க, அது போடுங்க, இது போடுங்க அப்படின்னு. குறைஞ்சபட்சம் நகை இல்லாமல் நீங்கள் வந்து மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் அதை 5 வருஷம் இப்போ குறைஞ்சது போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணாதான் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். ஆனால் நீங்கள் அன்னைக்கு அந்த 5 வருஷம் கழித்து நீங்கள் அந்த அமௌண்ட்டு வாங்கும்போது அன்னைக்கு தங்க விலை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏறி இருக்கும். அதனால் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுறதை விட இதில் பண்ணலாம். ரொம்ப அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, 100 ரூபா தான் இருக்குது, 200 ரூபா தான் இருக்குது அப்படி தான் வந்து வாரத்தில் என்னால் சேமிக்க முடியும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க வேணால் போஸ்ட் ஆஃபீஸில் சேருங்க, உங்களுக்கு ஓகே. ரூபாய் 200 ரூபா வச்சு டிஜிட்டல் கோல்டு வாங்குறவங்களுக்கு கூட ஒரு வேஸ்டேஜ்னு ஒரு அமௌண்ட் கொடுக்க வேண்டியது வரும். அது கூட அவங்களுக்கு ஒரு பெரிய காசு தான். அதனால அவங்க கூட பண்ணலாம். ஆனால் என்கிட்ட நகையெல்லாம் பெருசாக இல்லை, ஆனால் நான் போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுறேன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டோட விலை வந்து ரொம்ப அதிகமாக ஏறப்போகுது. இந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்குறவங்க நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவங்க வந்து மேஜராக தங்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க அந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்குறவங்கெல்லாம். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்கள் அடிஷ்னலாக அப்படின்றது என்னோட சின்ன சஜஷன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சேர்த்து வைக்கல, இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலைன்னா கவலையே படாதீங்க சிஸ்டர்ஸ். இப்போ கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்றும் பெரிய தங்க விலையில பயங்கர டிஃப்ரென்ஸு வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இனிமே வரும் ஃப்யூச்சரில். அதனால இப்போத்துலேருந்தே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா நீங்கள் வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது என்ன மாதிரி நீங்கள் எதுக்கு வாங்குறீங்கன்ற பர்பஸோட தான் நீங்கள் வந்து வாங்க முடியும். அப்போ தான் நம்ம தெளிவாக வந்து எதை வாங்கலான்ற ஐடியா இருக்கும். அதாவது ஒரு கோல்டு ஜுவல்லரி வாங்கணுமா, இல்லை வந்து காயின் வாங்கலாமா, இல்லை வந்து பாண்டில் வாங்கலாமா அப்படின்ற என்ன கோலுக்காக சேர்க்குறீங்கன்ற இது முடிவுக்கு வரீங்களோ அப்போ தான் அதை வந்து நம்ம டிசைட் பண்ண முடியும். ஸோ என்ன நோக்கத்துக்காக சேர்க்குறீங்க, கோல்டு வாங்க போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க.
உங்கள் குழந்தைங்க ஸ்டடீஸ்க்காகவா, மேரேஜ்க்காகவா, இல்லை இன்வெஸ்ட் பண்ணணுமா, லேண்ட் வாங்கணுமா அப்படின்னு டிசைட் பண்ணிக்கோங்க.
ஸோ என்னெல்லாம் வந்து பொதுவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கே தெரியும். சிட் ஸ்கீம் பொதுவாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சிட் ஸ்கீமில் போடுவாங்க. ஸோ சிட் ஸ்கீம் இருக்கும். அப்புறம் சிட் ஃபண்டு. சிட் ஃபண்டுனா 10 வீடு 15 வீடெல்லாம் சேர்ந்து குழுக்கள் நடத்துவாங்க, இல்லை ஒரு கம்பெனிலேயே குழுக்கள் நடத்துவாங்க. என்ன கேட்டால் சொந்த வீடு வச்சுட்டு குழுக்கள் நடத்துவாங்க இல்லையா நம்பகமாக, அந்த மாதிரி இடத்துல போடுங்க. தயவுசெய்து வேறு எங்கேயும் போட்டு ஏமாந்துடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதை அடுத்து ஆர்டி போடுவாங்க. ஸோ இந்த 3 ஸ்கீமுமே பார்த்தீங்கன்னா சிட் ஸ்கீம் போடுறது வந்து ஆபரண தங்கம் வாங்குறவங்களுக்கு அது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் வேஸ்டேஜ் இருக்காது, எதுவும் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும். அண்ட் சில ஷாப்பில் இப்போ ஜிஎஸ்டியும் இல்லாமல் அவங்களே பே பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஜுவல்லரியாக வாங்குறீங்க அப்படின்னா இந்த சிட் ஸ்கீம் தான் வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இன்னும் சில பேர் இருப்பாங்க மந்த்லி மந்த்லி வந்து சிட் ஸ்கீம்ஸ் போடுறதுக்கு பதிலாக சிட் ஃபண்டில் போடுவாங்க. ஏன்னா அவங்க குழுக்களில் வந்து எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் அந்த மாதிரி 1,00,000 ரூபாய் சீட்டில் வந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சிட் ஃபண்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தான் ஆர்டி. ஆனால் ஆர்டியில் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ என்ன கேட்டால் நான் வந்து ஆர்டி வந்து நகை வாங்குறதுக்கு வந்து அது ஒரு அடிஷ்னல் அமௌண்ட்டாக நீங்கள் சேர்த்து வைங்கன்னு தான் சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது பிடிச்சிருந்து எக்ஸ்ட்ரா போடணுன்ற சுச்சுவேஷன் வரும்போது அந்த ஆர்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கேட்டால் அதுக்கு தான் நான் ஆர்டியை வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் லேண்டு வாங்கணும், இந்த 2 ஆசைகளும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆபரண தங்கத்தை வாங்குறதை நிறுத்துங்க. அதுக்கு பதிலாக கோல்டு காயினும் டிஜிட்டல் கோல்டுலேயும் போடுங்க. இப்போ ஈஸியாக நிறைய வந்துருச்சு. கோல்டு காயின் வந்து ஆன்லைன்லேயே எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிற மாதிரி வந்துருச்சு. நான் நிறைய இது சம்மந்தமாக வீடியோலாம் முன்னாடி போட்டிருக்கேன். கோல்டு காயின்கான வீடியோ ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கேன். கவர்மெண்ட்லேருந்து டைரெக்டாக வாங்கலாம்.
99.9% பியூரிட்டி உள்ள கோல்டு வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்தே வாங்கிக்கலாம்னு போட்டிருக்கேன். ஸோ அது மாதிரி வாங்குங்க. இப்போ கோல்டு காயின் தான் வாங்க போகிறீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவுசெய்து 24 கேரட்டே வாங்குங்க, 22 கேரட் வாங்க வேணாம். அது இல்லாமல் வந்து இப்போ டிஜிட்டல் கோல்டெல்லாம் வந்துருச்சு. இப்போ தங்கமயில் ஆப்லாம் இருக்குது.
ஜோஸ் ஆலுக்காஸ்
நீங்கள் டிஜிட்டலில் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கலாம். அதுதான் இதில் வந்து ப்ளஸ்ஸு. உங்கள் கையில் ஒரு 100 ரூபாய் தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 100 ரூபாய்க்கு நீங்கள் டிஜிட்டல் கோல்டில் அந்த ஆப்பில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கான கோல்டு வந்து ஒதுக்கிடுவாங்க. இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, அந்த இயர் வந்து எண்டில் வந்து நீங்கள் அந்த எவ்வளோ சேர்ந்துருக்கோ அந்த கோல்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். அது காயினாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ஆபரண தங்கமாக வாங்கிக்கலாம். ஆபரண தங்கமாக வாங்கினா அதுக்கு வேஸ்டேஜ் உண்டுன்னு தங்கமயிலில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் காயின் மாதிரி வாங்கிக்கலாம் வித் மினிமம் வேஸ்டேஜ். அதனால் ஸோ அது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இல்லாமல் கோல்டு பாண்டு, கோல்டு பீஸுன்னு இருக்குது. கோல்டு பீஸுன்றது ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறது. அதை பற்றி வேணும்னு யாராவது கேட்டிங்கன்னா நான் வேணால் சொல்கிறேன். பட் வந்து அதில் நம்ம தேவையில்லை, நம்ம கோல்டு பாண்டுக்கு போகலாம். கோல்டு பாண்டுன்றது எஸ்பிஐயில், கனரா பேங்க்கில் இந்த மாதிரிலாம் வருஷத்துக்கு 2 தடவை அந்த மாதிரி கோல்டு பாண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்களோ அத்தனை இதுக்கு பாண்டாக கிராமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது வந்து the best option investment, அதோட கூட சேஃப்டிக்காக. இது ரெண்டுமே நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் இடத்துல வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து சேஃப்டி இல்லை, ஹஸ்பண்ட் வேலை நிமித்தமாக வேறு வேறு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி கோல்டு பாண்டு வந்து வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் இல்லாமல் எனக்கு வந்து பெரிய நகையாக எடுக்கணும், என்னால் சிட்டு கட்டி சின்ன சின்ன நகை தான் எடுக்க முடியுது, என்னால் ஒரு பெரிய நகை ஒரு தாலி செயின் கூட வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சின்ன சின்ன நகையை வந்து நீங்கள் பேங்க்கில் வந்து அடகு வச்சு நீங்கள் அந்த பணத்தில் நீங்கள் பெரிய நகையாக வாங்கிக்கலாம். ஆனால் சரியான முறையில் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி அந்த இதை கட்டிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் கூட தான் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் கூட இருந்தாலும் நம்ம நகைக்கு 11 மாசத்துல முன்னாடியே நம்ம போட்டு வச்சோம்னா 11 மாதம் கழிச்சு நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம நகை எடுத்துக்கலாம். அந்த ஸ்கீம் படி பார்த்தா நமக்கு வேஸ்டேஜ் பெனிஃபிட் இருக்கு. ஆனால் நீங்கள் வச்ச நகைக்கான வட்டி வந்து பார்க்கணும். இப்போ பேங்க்லலாம் வைக்கும்போது ரொம்ப கம்மியான சொற்பமான வட்டி தான் இருக்கும். அதனால நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த மாதிரி நான் வந்து 2014லேருந்து இதில் நான் வந்து மோஸ்ட்லி சிட் ஸ்கீம் போட்டு தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். சிட் ஸ்கீமும் அண்ட் ஆர்டியும் சைட் பை சைட் போட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஒரு நகைக்கு முன்ன பின்ன அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நேரத்தில் எனக்கு இப்போ பணம் இல்லைன்றதுக்காக நான் அதை விட்டுட்டு வர மாட்டேன். ஸோ அதனால நான் சிட் ஸ்கீமும் ஆர்டியும் எப்பயுமே சைட் பை சைட் போடுவேன். என்ன நகை பிடிச்சிருக்கோ நான் அது வந்து வாங்கிக்குவேன். அதை வந்து நான் பண்ணியிருக்கேன். அது முறையில் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பழைய நகையை வந்து முதலீடாக வச்சு ஒரு பெரிய ஹாரம் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி தான் நான் இந்த ரெண்டு இதுவும் வாங்கியிருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கேன் எல்ஐசியில். ஸோ அதனால் வந்து கோல்டு காயின் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இன்னும் பண்ண ஆரம்பிக்கிறதுனால நான் வாங்கினது கிடையாது.
பட் ஃப்யூச்சரில் வந்து ஐடியா இருக்குது. நான் வந்து வாங்கினேன்னா உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.